ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமா. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எகிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாக்கிரி சக்கரம் எனும் தலைப்பில் ஆறாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் எவர் ஒருவர் நவாக்கிரி சக்கரத்தை வைத்துக் கொண்டு தியானிக்கிறார்களோ அவர்களுக்கு நினைத்ததெல்லாம் நிகழும், அதுவும் அம்மை நேரில் வந்து அருள்வாள் என்று உறுதிபட கூறுகிறார் திருமூலர். இதோ அந்த பாடல். நினைத்திடும் அச்சு கிரீம் அக்லீம் ஈரா, நினைத்திடும் சக்கரம் ஆதியும் ஈறு, நினைத்திடும் நெல்லோடு புல்லினை உள்ளே, நினைத்திடும் அர்ச்சனை நேர்தருவாளே. நினைத்திடும் அச்கிரீம் அக்லீம் ஈரா, மனமொன்றி கிரீம் க்ளீம் என்னும் மந்திரங்களை முதலாகவும் முடிவாகவும் அமைத்து நினைத்திடும் சக்கரம் ஆதியும் ஈறு, அந்த நவாக்கிரி மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து தியானித்தார். நினைத்திடும் நெல்லோடு புல்லினை உள்ளே, நெல்லும் அருகம்புல்லும் அந்த மந்திரத்தை தியானித்துக் கொண்டே சாத்தி வழிபட நினைத்திடும் அர்ச்சனை நீ தருவாளே. அன்னை பராசக்தி உங்கள் அர்ச்சனையை ஏற்றுக்கொண்டு நேர் நின்று நினைத்ததையெல்லாம் அருள்வார் என உறுதிபட கூறுகிறார் திருமூலர். இதைத்தான் அவர் நினைத்திடும் அச்ரீம் அக்லீம் ஈரா, நினைத்திடும் சக்கரம் ஆதியும் ஈறு, நினைத்திடும் நெல்லோடு புல்லினை உள்ளே, நினைத்திடும் அர்ச்சனை நேர்தருவாளே. மனமுன்றி கிரீம் க்ளீம் எனும் மந்திரங்களை முதலாகவும் முடிவாகவும் அமைத்து அம்மந்திரங்களை உச்சரித்து தியானித்து நெல்லும் அருகம்புல்லும் சாத்தி வழிபட அம்மை உங்கள் அர்ச்சனையை ஏற்றுக்கொண்டு நேர் நின்று நினைத்ததையெல்லாம் அருள்வார் என நவாகிரி சக்கரத்தின் அருமை பெருமைகளை கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.